இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர்னு சில நன்மைகள் நடக்கும், திடீர்னு சில லாபங்கள் கிடைக்கும். இப்போ தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஆஃபர் மாதிரி ஒரு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைச்சிரும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க, திடீர்னு இவங்களுக்கு கடன் கொடுத்தும் இறந்து போயிருப்பான், அந்த காசு திரும்ப தரணுங்கிற ஒரு சூழ்நிலையே இல்லாமல் போயிடும். திடீர்னு ஒரு ஒரு பணம் கிடைக்கலாம், லாட்ரி சீட் அடிக்கலாம், ஏதோ ஒன்று. அதுக்கு லாட்ரி சீட்டை வாங்கி எல்லாரும் உட்காந்துக்கிடாதீங்க. அது ஏதேனும் ஒரு விதத்தின் வழியாக நீங்கள் எதிர்பாராத ஆனால் உங்களுக்கு நன்மைகளை விளைவிக்கின்ற சில நல்ல செய்திகள் இந்த மாதத்தின் மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். எப்போ கிடைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா மீனராசி நேயர்களுக்கும் கிடைச்சிடாது. எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். குறிப்பாக எட்டாம் இடம், சரிங்களா? பார்த்துக்கிடுங்க. அப்படி போயிருச்சுன்னா உண்மையிலேயே ஏதாவது ஒரு சில நல்ல விஷயம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட உங்களுக்கு வருமானம் ஒரு நல்ல உயரத்தை தொடலாம், அதுவுமே ஒரு எதிர்பாராத விஷயம்தான், சரிங்களா? அந்த மாதிரி நல்லா நினச்சே பார்க்கலீங்க, அப்படி ஆயிடுச்சிங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாத பலன், தமிழ் மாத பலன், ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள், சரிங்களா? அதாவது எப்போவுமே நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இந்த பொது பலன் அப்படிங்கிறதே ஒரு பத்து சதமானம் பலம் தான், அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலன் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனுக்கும் இந்த தசாபுக்தி நடந்தாதான் இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன், அதாவது ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்ல வரேன், சரிங்களா? எதுக்கும் உங்கள் கையில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாத பலனை பார்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா நான் ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அஞ்சு பலனுமே உங்களுக்கு நடந்துடாதுங்க. அதில் ஒன்றோ ரெண்டோ உங்கள் ஜாதக தசாபுக்தியோட மேட்ச் ஆகும். அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் பத்து சதமானம் இல்லாமல் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதமானம் வலுவாக உறுதியாக நடக்கும், சரிங்களா? மற்றபடி முழு ஜாதகங்கிறது உங்களுடைய சுய சுய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ நம்ம இப்போ இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன்கள் அடிப்படையில் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆவரேஜான மாதமாக இருக்குங்க. பெரிய நெகட்டிவும் இல்லை, பெரிய பாசிட்டிவும் இல்லை, ஒரு நடுநிலையான ஒரு மாதம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சில நல்ல விஷயங்களை நம்ம பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு, லவ் பண்ணன்னு ஒரு தலைபட்சமாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் அங்கிருந்து ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்கிற காலகட்டம், காதல் கைகூடி வருகின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. பின்னாடி அது தொடருது, வழி தருது, பிரியுது, அது நமக்கு தெரியாது. இந்த மாதம் கல்யாணம் அந்த அது எப்படிங்க அந்த காதல் கிளிக் ஆயிரும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் வருகின்றது என்றால் உறுதியாக அந்த காதல் அமைப்புகள் கைகூடிவிடும், மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக, ஏன்னா ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். ம் ரைட்.
அதே போலங்க இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர்னு சில நன்மைகள் நடக்கும், திடீர்னு சில லாபங்கள் கிடைக்கும். இப்போ தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஆஃபர் மாதிரி ஒரு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைச்சிரும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க, திடீர்னு இவங்களுக்கு கடன் கொடுத்தும் இறந்து போயிருப்பான், அந்த காசு திரும்ப தரணுங்கிற ஒரு சூழ்நிலையே இல்லாமல் போயிடும். திடீர்னு ஒரு ஒரு பணம் கிடைக்கலாம், லாட்ரி சீட் அடிக்கலாம், ஏதோ ஒன்று. அதுக்கு லாட்ரி சீட்டை வாங்கி எல்லாரும் உட்காந்துக்கிடாதீங்க. அது ஏதேனும் ஒரு விதத்தின் வழியாக நீங்கள் எதிர்பாராத ஆனால் உங்களுக்கு நன்மைகளை விளைவிக்கின்ற சில நல்ல செய்திகள் இந்த மாதத்தின் மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். எப்போ கிடைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா மீனராசி நேயர்களுக்கும் கிடைச்சிடாது. எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். குறிப்பாக எட்டாம் இடம், சரிங்களா? பார்த்துக்கிடுங்க. அப்படி போயிருச்சுன்னா உண்மையிலேயே ஏதாவது ஒரு சில நல்ல விஷயம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட உங்களுக்கு வருமானம் ஒரு நல்ல உயரத்தை தொடலாம், அதுவுமே ஒரு எதிர்பாராத விஷயம்தான், சரிங்களா? அந்த மாதிரி நல்லா நினச்சே பார்க்கலீங்க அப்படி ஆயிடுச்சிங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? சில நல்ல விஷயங்கள், ஓகேங்களா? அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் நன்முறையில் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகளை வெற்றி அடைவீர்கள். ஜாதக ரீதியாக ஏழாம் இடமும் அல்லது இரண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பொருளாதார ரீதியாக கையில் ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். ஆனால் கையில் நிற்காது, அதான் பிரச்சனை, செலவாகிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பணப்புழக்கம் நன்றாக அமைகின்ற ஒரு காலகட்டம். ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், நான்காம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த கையில் ஒரு மணி ஃப்ளோ நன்றாக இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த மாதம். அதில் ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் இந்த வேலை இல்லாத இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்புகள் தாராளமாக தேடலாம். ரொம்ப சூப்பரான சிறப்பான அப்படிலாம் இல்லை, வேலை கிடைக்கும், அவ்வளோதான், சரிங்களா? உங்கள் ஜாதகம் பலமாக இருந்ததுன்னா நல்ல வேலையை கூட கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். குறிப்பாக ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை, சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம், அதை மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் அப்படின்னு வருகின்ற போது ஹெல்த்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். பட் மேஜராக மாறாது, கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த ஆரோக்கிய அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது மிக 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 நன்மையை தந்தே தீரும்.
இதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் லோன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கேட்குற இடத்துல கடன் கிடச்சிருங்க. இந்த காலகட்டம் வந்து கடன் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். ஆறாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த கடன் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் பெண்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். அது உங்க மனைவியா இருக்கலாம், அல்லது தோழியா இருக்கலாம், இல்லை அக்காவா இருக்கலாம், இல்லை அத்தையா இருக்கலாம். இது மாதிரியான உறவுகள் சார்ந்த பெண்களிடமிருந்து சில எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல இருந்து ஒரு பண உதவியோ இல்லை ஒரு ஆள் சப்போர்ட், ஏதோ ஒரு உதவி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சொல்கிற அளவுக்கு வேறு எதுவும் பெருசாக சிறப்புன்னு இல்லை. கவனமாக இருக்கணும். அது எங்கெங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, உங்கள் குழந்தைகளின் உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குழந்தைகளின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டோ நான்காம் இடம் சம்மந்தப்பட்டோ உங்களுக்கு தசாபுக்தி நடக்குதுன்னா பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன தொந்தரவை தரும், பார்த்துருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் இந்த தவறான தொடர்புகள் இல்லை தவறான ஒரு கனெக்ஷன்ஸில் போய் மாட்டிக்கிடுவீங்க. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸு இல்லை தப்பான ஆள்னு தெரிஞ்சும் பழகக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது ராகு தசையோ உங்களுக்கு நடக்கின்றது என்றால் அதில் கொஞ்சம் கான்சியஸாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகமாகின்ற காதல் அல்லது வெற்றி அடைகின்ற காதல் கொஞ்சம் நீடிச்சு இருக்குமான்னு தெரியாது. அந்த காதலாலேயே சில மன வலிகளை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரியான ஆளை தான் காதலிக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் ஒன்றுக்கு ரெண்டு முறை சோதனை செய்து அதன் பிறகு காதலிக்கிறது மிக மிக நல்லது. அனைத்து மீனராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.